ஆண்டிப்பட்டி கூட்டுறவு பட்டய பயிற்சி படிக்கும் பகுதி நேர மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஆண்டிப்பட்டி, ஜூலை 15. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் கூட்டுறவு பட்ட பயிற்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஒரு வருட கூட்டுறவு பட்ட பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. வாரத்தில் சனி ஞாயிறு மட்டும் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வகுப்புகளில் தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 150-க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த பட்டப்பயிற்சி வகுப்புகளில் பங்கேற்கும் மாணவ மாணவிகளின் வருகை பதிவேடு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பயோமெட்ரிக் முறையில் மாற்றப்பட்டது. கணினி முறையில் மாற்றப்பட்ட வருகை பதிவேடை பராமரிக்க கூட்டுறவு பட்டய பயிற்சி நிலையத்தில் போதுமான பணியாளர்கள் இல்லாததால் வருகை பதிவேடு முறையாக பராமரிக்கப்படவில்லை என புகார் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கூட்டுறவு பட்டய பயிற்சி படித்து வரும் பகுதி நேர மாணவர்களின் வருகை பதிவேடு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று கூறி அங்கு படிக்கும் மாணவ மாணவிகளிடம் அபராதம் வசூலிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. கூட்டுறவு பட்டய பயிற்சி மையத்தின் இந்த செயல்பாட்டால் அங்கு படிக்கும் மாணவ மாணவிகள் அதிர்ச்சி அடைகின்றனர். மேலும் வருகை பதிவேடு முறையாக பராமரிக்கப்படாமல் மாணவ மாணவிகளிடம் அபராதம் வசூலிக்க முயற்சிப்பதை கண்டித்தும், கூட்டுறவு பட்டய பயிற்சி தேர்வு செமஸ்டர் முறையில் நடத்தும் முறையை கைவிடக் கோரியும், பட்டய பயிற்சி மையத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வலியுறுத்தியும் அங்கு படிக்கும் மாணவ மாணவிகள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த கூட்டுறவு பட்டய பயிற்சி மைய அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவ மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மாணவ மாணவிகள் தங்களின் கோரிக்கையை மனுவாக எழுதி கொடுக்கும்படி அதிகாரிகள் வலியுறுத்தினர். இதற்கு சம்மதிக்க மாணவ மாணவிகள் தங்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் இனிவரும் நாட்களில் போராட்டத்தை தீவிரப்படுத்த முடிவு செய்துள்ளதாக கூறிவிட்டு கலைந்து சென்றனர்.
என் பேர் விஷ்ணுபிரியா. நான் ஆண்டிப்பட்டி டிகோப் கிளாஸ்லேருந்து இருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி கிளாஸுக்கு போகாமல் கிளாஸுக்கு வெளியே நின்று இன்றைக்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். என்ன காரணம்னா, எங்களை வந்து எக்ஸாம் எழுத விட மாட்றாங்க. 80% மேலே இருந்தாதே கிளாஸுக்கு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அப்ளிகேஷன் போடுறப்ப இந்த இதை யாருமே எங்கிட்ட சொல்லவே கிடையாது. 20,000 ரூபா ஃபீஸ் கட்டின்னு வந்திருக்கோம். இப்போ 80% கம்மியாக இருக்கவங்களுக்கு எக்ஸாம் எழுதணும்னா நீங்கள் வந்து அமௌண்ட் கட்டி திரும்ப ஒருக்க கிளாஸ் சேரணும், காலைல ஒரு மணி நேரம் சாயந்தரம் ஒரு மணி நேரம் கிளாஸில் இருந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வராங்க, வேலைக்கு போகிறவங்க வராங்க, எல்லா பேருமே வராங்க. ஒரு மெட்டாலிட்டி லீவ் கூட கொடுக்க மாட்றாங்க. எனக்கு வந்து இப்போ குழந்தை பிறந்து 7 மாதம் ஆகுது, குழந்தைய விட்டு வந்திருக்கேன். மெட்டாலிட்டி லீவ் கொடுத்தா நீங்கள் வந்து ஒரு வருஷம் முடிச்சு இந்த எக்ஸாம் எழுதுங்க, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் எந்த இதுக்குமே ரெஸ்பான்ஸ் கிடையாது. ரெஸ்ட் ரூம் நீட்டாக கிடையாது. ஒவ்வொரு ஆளும் 21,000 ரூபா ஃபீஸ் கட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட 150 பேர்த்துக்கு மேலே நாங்கள் படிச்சுக்கிருக்கோம். ஆனால் எந்த ஃபெசிலிட்டிஸுமே கிடையவே கிடையாது இங்கே. அதனால் காலையிலேருந்து நாங்கள் வந்து இங்கே உட்காந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிருக்கோம். இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு தரணும்னு சொல்லிட்டு நாங்கள் கவர்மெண்ட்டில் கேட்டுக்கிறோம்.